புத்தகம் படிக்கிறது ஒரு நல்ல பழக்கம். புத்தகம் படிக்கிற சமூகம் ஒரு அறிவார்ந்த சமூகமாக இருக்கும். புத்தகம் படிப்பவர்கள்தான் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வி கேட்கக்கூடிய ஞானம் உருவாகும். பொருளை ஒரு பொருளை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த பொருளை பற்றிய தகவல்களை நாம் தெரிந்து கொண்டால்தான் அதை விமர்சனம் செய்வதற்கு சரியாக இருக்கும். அப்படி நேற்றைய தினம் ஒரு புத்தகத்தை படித்தபோது மிக சிறப்பான புத்தகமாக இருந்தது. காலங்காலமாக மதத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, குறிப்பாக இந்து மதம். இந்து மதம் எங்கே போகிறது என்கின்ற தலைப்பிலே நக்கீரன் பத்திரிகை, நக்கீரன் அந்த இதழில் வந்து அக்னிஹோத்திரம் ராமானுஜ தாத்தாச்சாரியார் என்று சொல்லக்கூடிய இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ப்பனர், பிராமண வகுப்பை சார்ந்தவர். இவருக்கு பூர்வீகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கும்பகோணம். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட நூறு வயசை தாண்டி வாழ்ந்திருக்கிறாங்க. இவரும் ஏற்கனவே பெரிய சங்கராச்சாரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சங்கராச்சாரி ரொம்ப நெருங்கிய நட்பில் நண்பர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தாத்தாச்சாரியார் இந்து மதம் எங்கே போகிறது என்று சொல்லக்கூடிய அளவில் ஒரு அருமையான ஒரு புத்தகம் இது. பார்த்தீங்கன்னா நக்கீரனில் கட்டுரைகள் வந்திருக்குதுல, அதை தொகுத்து நக்கீரன் பதிப்பகம் இதை புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார்கள். ரொம்ப அருமையான ஒரு புத்தகம். இந்து மதத்தினுடைய எவ்வளவு சீர்கேடுகள் இருக்குது அப்படிங்கிறத ஒரு பெரியார் தொண்டனா நான் சொல்றதை விட இது ஒரு பார்ப்பனர் நூறு வயதான ஐயா அவர்கள் மிக தெல்ல தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். பெண்களை பற்றி இந்து மதம் என்ன சொல்கிறது, ஜாதிகளை பற்றி இந்து மதம் என்ன சொல்கிறது, இந்து மதத்தை பற்றியே என்ன சொல்கிறது, இந்து மதத்தில் இந்து மதம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சா, இந்து மதம் எங்க உருவானுச்சு? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்து மதம் உருவாகக்கூடிய உருவாகக்கூடிய காலகட்டத்தில் இந்த நாட்டில் இருந்த மதங்கள் எத்தனை இருந்துச்சு? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது மதங்கள் இருந்ததாக இந்த புத்தகத்தினுடைய ஐயா அவர்கள் தாத்தாச்சாரியார் அக்னிஹோத்திரம் ராமானுஜ தாத்தாச்சாரியார் மிக தெளிவாக எடுத்து சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நூல். இதை முதலில் சங்கிகளெல்லாம் வாங்கி படிக்க வேண்டும். இது எங்கே கிடைக்கும்னா நக்கீரன் பதிப்பகத்தில் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா திராவிடர் கழக பெரியார் புத்தக நிலையத்தில் இந்த புத்தகம் கிடைக்கும். வாங்கி படிக்க, ரொம்ப அருமையான புத்தகம். இதை படித்தா தான் இந்து மதத்தினோட